எங்கள் கனவு ஒன் ஆஃப் the party அல்ல, நம்பர் ஒன் பார்ட்டி. அதான் எங்க கனவு. சும்மா கூட்டணி வை கீட்டணி வை அப்படின்னு. தம்பி, கற்றறிவை விட பட்டறிவு மேலானது. கோயில்ல அடிக்கல்ல இருக்குல்ல, இந்த கல்லு கோயிலுக்குள்ள சிலையா இருக்குல்ல, சிலையாக மாறி இருக்கிற கல்லை பார்த்து கேக்குது, நானும் நீனும் ஒரே இடத்துல தான் பிறந்தோம், ஒரே இதுல இருந்தா எடுத்தாங்க. ஆனா என்னை எல்லாரும் கீழே போட்டு கீழே போட்டு மிதிச்சு மிதிச்சு போறான், உன்னைய மட்டும் விழுந்து விழுந்து கும்பிடுறானே ஏன்? ஏ, நீ ஒரு அடி அடிச்சவன ரெண்டா பிளந்து கீழே விழுந்துட்டாடா, அதனால படிக்கல ஆயிட்ட. நான் பாத்தியா, இந்த கண்ணுக்கு ஓராயிரம் அடி, இந்த கண்ணுக்கு ஓராயிரம் அடி, மூக்குக்கு மூவாயிரம் அடி, கைக்கு காலுக்கு பலாயிரக்கணக்கான அடி, உடம்புக்கு லட்சக்கணக்கான அடி, பல அடிகளை தாங்கியதாலேயே, அவ்வளவு வலிகளையும் காயத்தையும் தாங்கியதாலேயே மக்கள் என்னை கைகூப்பி வணங்குறான். புண்பட்டவன் பண்படுவான். ஒரு சூட்டு கம்பியை வச்சு மூங்கிலை தொலைக்கும் போது அந்த வலியை தாங்காத மூங்கில் புல்லாங்குழல் ஆகாது ராஜா, ஆகாது. எங்கள் கனவு ஒன் ஆஃப் the party அல்ல, நம்பர் ஒன் பார்ட்டி. அதான்.